பொருட்களுக்கு நாங்கள் விலைகளை குறைப்போம் எரிபொருளுக்கு விலையை குறைப்போம் மின்சார கட்டணத்தை குறைப்போம் ஒன்பதனாயிரத்தை ஆறாயிரமாக்குவோம் ஆறாயிரத்தை இரண்டு மூவாயிரமாக்குவோம் என்று பல்வேறுபட்ட மக்கள் மத்தியிலே அவ்வாறான விடயங்களை சொல்லி அதன் மூலம் ஆட்சிக்கு வந்த இந்த அரசு கடந்த ஜனாதிபதிதலின் பின்னரும் பாராளுமன்ற தேர்தலின் பின்னரும் இன்னும் எந்த ஒரு பொருட்களின் விலையையும் குறைக்கப்பட்டதாக நாங்கள் அறியவில்லை மாறாக அரிசியினுடைய விலை தேங்காயினுடைய விலை என்று உண ஒயில் சாதாரணமான ஒயிலுடைய விலை எரிபொருள் விலை என்று எல்லாம் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டிருக்கிறது ஆகவே மக்களுக்கு அரசாங்கம் பொருட்களுக்கு விலைகளை குறைத்து அந்த மக்களுடைய நாட்டினுடைய பொருளாதார சுமையை அந்த மக்கள் மீது சுமத்தாமல் அந்த மக்களுக்கு முடியுமான வரை அந்த அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுக்கான நிவாரணங்கள் வழங்க வேண்டும் அதே போன்றும் அத்தியாவசியமான உணவுப் பொருட்களுடைய விலைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மக்கள் அந்த பொருட்களை எடுப்பதற்கு குறைந்த விலையில் எடுப்பதற்கான வசதிகளை அரசாங்கம் செய்வன் சந்தர்ப்பத்திலே நாம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் அதேபோன்று குறிப்பாக இலங்கை மின்சார சபையினுடைய மின் கட்டணங்கள் குறைக்கப்படும் என்று மக்கள் மத்தியில் சொல்லப்பட்டது ஆனால் இருக்கின்ற சூழ்நிலைகளிலே அவற்றை குறைக்க முடியாது என்று சிபி மீண்டும் அதனை மறுத்திருக்கிறது அதே நேரம் பப்ளிக் யூட்டி யூட்டிலிட்டிஸ் கமிஷன் ஆஃப் ஸ்ரீலங்கா குறைக்க முடியும் பதினொரு வீதம் மின்சார கட்டணத்தை குறைத்து மக்களுக்கு வழங்க முடியும் அரசாங்கம் ஆகவே அதனை வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு இருக்கிறார்கள் அதே போன்றுதான் இது இலங்கை அரசாங்கம் இருபது இருபத்தி நான் ஒவ்வொரு வருடமும் ரினோபிள் எனர்ஜி ஊடாக மின் உற்பத்தியை உருவாக்குவதன் மூலம்தான் மின்சாரத்தினுடைய விலைகளை குறைக்க முடியும் அதே ஒன்று மக்களுடைய அவர்களுடைய மின்சார கட்டண சுமையையும் குறைக்க முடியும் அதற்காக கடந்த காலங்களில் ஒரு ரூபாப் வீடுகளுடைய கூரைகளிலே மின்சாரத்தை அவர்கள் சோலார் பேனலை போடுவதனூடாக அவர்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு முப்பத்தி ஏழு ரூ தேர்ட்டி செவன் ருபீஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது ஆனால் அண்மையிலே சிஇபி அதனை குறைத்து மீண்டும் இருபது பத்து ரூபாயை குறைத்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தான் ஒரு யூனிட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியும் என்ற ஒரு ஒரு அபிப்பிராயத்தை தெரிவித்த போது பி மிக தெளிவாக அவர்கள் சொன்னார்கள் டாக்ட் இன் டுவெண்டி டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி த்ரீ மெகவேர்ட்ஸ் பட் ஒன்லி டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஒன் மெகவர்ட்ஸ் அச்சீவ் சோஃபா அண்ட் டாகட் இன் டுவெண்ட்டி ஃபைவ் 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 ஜீரோ ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் வித் என் அடிஷனல் three thousand five hundred zero eight megawatt solar PV capacity still required by twenty thirty. Therefore, the Commission is of the view that the proposed reduction of the prevailing solar rooftop tariff may hinder the achievement of national energy policy targets. The Commission requires further information to analyze and verify submitted. The Commission also held discussion with the relevant stakeholders, C E B, Lanka Electricity Company, Sri Lanka Test and Regional Authority, Solar Industry Association, Federation of RE Developers, Solar EPS Association, Solar Companies, and obtained their views, concern, and studied large number of consumers' complaints received with related to the revised rooftop solar PV purchase tariff. Ahave, Gaurava Pavisala சாதாரணமான ஏழை மக்கள் நாடு முழுவதும் தங்களுடைய வீடுகளுக்கு தேவையான சிறிய சிறிய அளவிலான ஸ்மால் ஸ்கேல் அடிப்படையிலே அவர்கள் பேனலை செய்தார்கள் ஆனால் அவர்களுக்கு இப்பொழுது அந்த டாக்டின் கூட இந்த ஆண்டிலே அடையாத சூழ்நிலையிலே மீண்டும் சிஇபி குறைத்திருப்பது மிக ஒரு கஷ்டமான விஷயம் அதை கணக்கெடுக்க விரும்புகின்றேன் அதே போன்று அஸ்வேஸ்ம பற்றி என்று ஜனாதிபதிகள் பேசினார்கள் பலரும் இங்கு பேசினார்கள் அஸ்வேஸ்மையினூடாக மாணவர்களுக்கு அந்த பாடசாலை மாணவர்களுக்கு கொப்பி புத்தகங்கள் வாங்குவதற்காக ஆறாயிரம் ரூபாய் இலவசமாக வழங்கப்படுகிறது ஆனால் அரச உத்தியோகத்தர்கள் அவர்களும் மிக கஷ்டமான சூழலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நாட்டினுடைய பொருளாதார சுமைக்கு மத்தியிலே பொருட்களுக்கு பெரிய அதிகமான நிலையிலே மிக குறைந்த சம்பளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு ஒரு சிறு குழப்பப்பட்டிருக்கிறது நாலாயிரம் ரூபாய் தான் ஒரு மாணவருக்கு வழங்க முடியும் என்றும் அதுவும் வட்டியோடு கடனாக வழங்குகிறார்கள் ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே அந்த நாடு முழுவதும் இருக்கின்ற அரசு ஊழியர்களுக்கும் அந்த அஸ்வஸ்ம திட்டத்தின் கீழ் ஆறாயிரம் ரூபாயை கடனாக கொடுங்கள் ஆனால் வட்டி இல்லாத கடனாக ஆறாயிரம் ரூபாய் அதை கொடுப்பதனூடாக அவர்களுக்கு அது ஒரு பிரயோசனமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஆகவே அதே போன்று இந்த வாகன இறக்குமதி தொடர்பான ஜனாதிபதிகள் சொன்னார்கள் நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம் அதற்காக அது அதற்காக ஏனே அந்த அதிலே அந்த டொலருடைய பெருமானம் பெறுமதி கூடுவதை அரசாங்கம் கூடாமல் தவிர்த்துக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் வானத்தை இறக்குமதி செய்கின்ற போதும் சில வழிகளை டொலருடைய பெருமானம் இருக்கின்ற பெறுமானத்திலிருந்து கூடுகின்ற போது எல்லா பொருட்களுடைய விலைகளும் அதிகரிக்க அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது கடந்த ஏற்கனவே மக்கள் மிக அதிக சுமையோடும் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே அரசாங்கம் அந்த வேலை திட்டங்களை செய்கின்ற போதும் அதை மிக கவனமாக செய்ய வேண்டும் அடுத்து இறுதியாக இறுதியாக இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே பல பாடசாலைகள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது மரங்கள் மட்டக்களவை மாவட்டத்திலே மரங்கள் விழுந்து பல